ஹலோ, டேய் எங்கடா இருக்க?
இங்கே டிக்கெட் புக் பண்ண தான் மாமா போயிட்டுருக்கேன்.
சந்தோஷம். நீயாச்சும் அடிக்கடி ஊருக்கு போகிற. நான் ஊருக்கு போய் 20 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது.
ஓ சரி மாமா, இந்த முறை ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒன்றா போகிறோம்.
ஊருக்கு போன உடனே என் சொந்தக்காரங்க, படித்த பள்ளிக்கூடம், பாலிய சிநேகிதர்கள் எல்லாரையும் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்குடா.
ஓ சரி மாமா.
Morning sir.
வாங்க சார்.
உட்காருங்க உட்காருங்க. ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு வந்தேன். அதான் படித்த பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு போமேன்ட்டு வந்தேன். மொத்தமே இவ்வளோ பேர் தான் படிக்கிறாங்களா மேடம்? அண்ணா திறந்து வச்ச பள்ளிக்கூடம் நான் படிக்கும்போதெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? ஒரு கதை சொல்லட்டுமா மேடம்?
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்ட.
சுர்ரா சுர்ரா.
ஹலோ, டேய் எங்கடா இருக்க?
இங்கே டிக்கெட் புக் பண்ண தான் மாமா போயிட்டுருக்கேன்.
சந்தோஷம், நீயாச்சும் அடிக்கடி ஊருக்கு போகிற. நான் ஊருக்கு போய் 20 வருஷத்துக்கு
Okay uncle, bye.
Okay uncle, bye.
ஏ அவர் கிடக்குறாரா, இன்னொரு மச்ச போடுறா.
இங்கே தானே இந்த செங்குட்டுவன் வயம் இருந்துச்சு. டேய் டேய் தம்பி, இங்கே என்ன தம்பி, இங்கே செங்குட்டுவன் போர் செட் இருந்துச்சு பார்த்தியா?
தெரியலையே சார், எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த இடம் இப்படி தான் இருக்குது.
தம்பி, நீயாவது கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி. உன் காலத்துலேயாவது கொஞ்சம் வயலை பார்க்க முடியுது. உன் புள்ள காலத்தில் அது கூட இருக்காதுடா. ஒரு கதை சொல்லட்டுமா தம்பி?
தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
வாடா, சிங்கப்பூர்லேருந்து எப்படா வந்த? என் நிலைமையை பார்த்தியா?
ஆமாண்டா, ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். கஜா புயல் இப்படி பண்ணிட்டு போயிட்டே. செங்குட்டு வயலை பார்க்க போனால் அங்கே வயலே காணும். சரி, உன்னை பார்க்க வந்தால் உன் நிலமை இப்படி இருக்கடா.
எல்லா மரமும் விழுந்துட்டுடா.
என்னடா சம்பாரிச்ச காசெல்லாம் வெறும் தென்னம்பிள்ளையா போட்டுட்டியா?
பெத்த புள்ள கடைசி காலத்தில் எந்த அப்பா ஆயும் காப்பாற்ற மாட்டேங்குது. தென்னம்பிள்ளை தாண்டா கடைசி காலத்தில் எனக்கு கை கொடுக்கும். அதுக்காக அந்த பிள்ளைய வளர்க்குறேன்டா.
ஏய் வாடா வா, நான் நல்லா இருக்கியா? உட்கார் உட்கார். அண்ணா ஊரே வந்துட்டு சிங்கப்பூர்லேயே இருந்துட்டியா?
ஆமாண்டா, ஊரில் ஒரே கஷ்டம், அதை சமாளிக்கிறதே போதும் போதும்னு ஆயிட்டு. இப்போ தான் கொஞ்சம் சேர்த்து வச்சேன், அதை வச்சு விவசாயம் செய்யலாம்னு வந்திருக்கேன்.
ஓ அப்படியாடா? ஆ
சரி, நீ இருப்பன்ட்டு அங்கே போனேன், உன் வயலே காணுமேடா.
ஆமாடா, அந்த வயலை வச்சு விற்று தாண்டா வயலை சிங்கப்பூருக்கு அனுப்பியிருக்கேன்.
என்னடா சொல்கிற? நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கே விவசாயம் பண்ணலாம்னு வந்தால் நீ ராஜா மாதிரி இருந்த நிலத்தையெல்லாம் விற்று விட்டு ஏன்டா சிங்கப்பூருக்கு அனுப்புகிற பிள்ளைய? அவன் கஷ்டப்படுறது உனக்கா தெரிய போகுது?
பெரியப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய்.
ஆ போயிட்டு வா, பாய் பாய்.
யாரா அது?
என் தம்பி பையன் மன்னாடி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்துருக்கேன், அங்கே தான் படிக்கிறான்.
ஏய், நம்ம ஊர்லேயும் சேர்த்தானடா.
ஆடா போடா, நம்ம ஊர்லலாம் எவன்டா சேர்ப்பான்?
இன்னைக்கு இருக்கிற டாக்டர் கலெக்டர்லாம் நம்ம ஊரில் படித்தவங்க தானே.
நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் அடிப்படை வசதியெல்லாம் இருந்தால் நான் ஏன்டா மன்னாடி பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறேன்?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அன்பழகன் பேசுகிறேன். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கி நாமெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறோம். நம்ம ஊரில் பள்ளிக்கூடமே இருந்தால் கூட எல்லோரும் வெளியூரில் ஏன் சேர்க்குறாங்க நிலைமை இருக்குது. நம்ம படித்த பள்ளிக்கூடம் தேவையான வசதி ஏற்படுத்தி சிறப்பாக வைக்கிறதுக்கு நீங்கள்லாம் உதவி செய்யுங்க.
அண்ணா ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நாங்கள் ஊருக்கு தர ரெடியாக தான் இருக்கோம். தரமாட்டோம்னா சொல்ல போகிறோம். இதோ உடனே இந்த மாதம் சம்பளத்தை போட்டு விட்றேன். பள்ளிக்கூடத்தை நல்லா சரி பண்ணுங்க. என் அண்ணன் பையன், தம்பி பையன், ஏன் என் பையனை கூட அங்கே தான் சேர்ப்பேன்.
ஸ்கூலுக்கு செங்கல் வாங்கணும், வரட்டுமா?
எல்லோருக்கும் வணக்கம். அரசாங்கம் செய்யணும் செய்யணும்னு விட்டதோட நிலமை தான் இன்றைக்கி அரசு பள்ளியெல்லாம் மூடுற நிலைமையில இருக்குது. நம்ம அரசாங்கத்தை நம்பினா கடைசி வரைக்கும் ஒன்றுமே நடக்காது. ஏன்னா இன்றைக்கி தனியார் பள்ளி கல்லூரி வச்சு நடத்துறது இந்த அரசியல்வாதிங்க தான். இதுக்கு எடுத்துக்காட்டாக சில கிராமங்கள் இருக்குது. ஊர் மட்டும் வெளிநாட்டில் இருக்கவங்க தர நிதி உதவியை வச்சு பள்ளியை சீரமைச்சு இன்றைக்கி தனியார் பள்ளிக்கு நிகராக எல்லா வசதியும் செஞ்சு தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க ஊர் பிள்ளைங்க அதே பள்ளியில் சேர்த்துருக்காங்க. இதே போல் எல்லா ஊர்லேயும் பண்ணணும். ஊரில் இருக்கவங்க மற்றும் வெளிநாட்டில் இருக்கவங்க தானாக முன் வந்து உங்கள் ஊருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அதே போல் உங்கள் பிள்ளைகளும் அதே பள்ளியில் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை. இன்றைக்கி நம்ம 1000 2000 தர யோசிக்கிறோட நிலைமை தான் இன்றைக்கி எல்கேஜிக்கே 50,000 கட்டி படிக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இதுக்கப்புறமும் உங்கள் ஊர் பிள்ளைங்க உங்கள் ஊரை விட்டுட்டு வெளியூரில் சேர்ந்தா அது அவங்களோட தப்பு இல்லை, உங்களோட தப்பு.
Nothing personal, just service.